Hi all, welcome back. Today நம்ம ஒரு சிக்கன் செமி கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் பார்ட் மாதிரி எல்லாமே ஒன்றா செய்ய போகிறோம். தனியாக வந்து சிக்கனை எடுத்து அதை தனியாக கிரே ஃப்ரை மாதிரி பண்ண போகிறது இல்லை. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சு இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும், ரைஸ் எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு இன்றைக்கி நான் அரை கிலோ சிக்கனுக்கு நான் ரெடி பண்ணுறேன். இப்போது அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக உரிச்சிக்கலாம். உரித்து நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி அதை வந்து அது கூட ஹோம்மேட் சிக்கன் மசாலா ஒரு நா நாலு ஸ்பூன் சேர்த்திருக்கேன், நாலு டேபிள் ஸ்பூனு. இதை ரெண்டையும் வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குக்கரை வந்து குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு இதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்திக்கணும். சிக்கன் பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போது பச்சை ஸ்மெல் நல்லா போயிடுச்சு. இந்த டைமில் ஒரு ஒன்றரை கொத்து போல் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்குறப்ப அதோட ஸ்மெல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் மோஸ்ட்லி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட நம்ம அரை கிலோ சிக்கன் மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து ஒரு நிமிஷம் போல் பெரட்டி விட்டுக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா ஒரு நிமிஷம் போல் பெரட்டி விட்டுட்டு இப்போது இந்த ம குருமாவுக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து செமி கிரேவி. இது ஒன் பார்ட் குக்கிங் மாதிரி தான். குக்கர்லேயே வந்து எல்லாமே ஒன்றா சேர்த்து பண்ணி ரெடி பண்ண போகிறோம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது இதுக்கு நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதை அரைச்சி அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுது வெங்காயம், சின்ன வெங்காயமும் சிக்கன் மசாலும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போது குழம்புக்கு தேவையான நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு நல்லா செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு ரெண்டு கொதி போல் வந்த உடனே குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு நிறுத்திக்கலாம். இது வந்து இப்போ ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான். நான் ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஒரு கால் மூடியோட கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, தேங்காய் சோம்பு மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கிரேவி வந்து மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. இந்த லாஸ்ட்டாக இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது தேங்காய் பேஸ்ட் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி அப்படியே விட்டுறலாம். இப்போ லாஸ்ட்டாக இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு செமி கிரேவியாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான ரைஸ் எது கூட வேணாலும் நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒன் பார்ட் குக்கிங் தான். லாஸ்ட்டாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான chicken semi gravy ready. Thanks for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஷோ ஆகும்.